அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜகவில் இணைய வேண்டும் என ஓபிஎஸ்ஸிற்கு அழுத்தம் கொடுக்கும் பாஜக. தனி கட்சி தொடங்கும் திட்டத்தில் ops. ops அவர்கள் NDA கூட்டணியில் பயணித்து வந்தார். அதிமுகவில் இணைந்து விடுவோம் என காத்திருந்தார். அது நிறைவேறவில்லை. தற்பொழுது ஓபிஎஸ்ஐ எப்படியாவது பாஜகவில் இணைத்து விட வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து முயற்சி செய்து வருவதாக கூறப்படுகிறது. அதிமுகவில் அவரை இணைத்துக் கொள்ள மாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார். மேலும் கூட்டணியிலும் கூட அவரை இணைக்கக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். இருமுறை அமித்ஷா தமிழகம் வந்தார். பிரதமர் மோடி அவர்களும் தமிழகம் வந்தார். இவர்களை சந்திக்க ops அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்தார். ஆனால் ஒரு முறை கூட இவரை சந்திக்க எவரும் ஒப்புக்கொள்ளவில்லை. பிரதமர் மோடி தமிழகம் வரும்பொழுது பிரதமரை சந்திக்க ops நேரம் கேட்டிருந்தார். பிரதமர் அலுவலகமும் முதலில் இவருக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தது. ஆனால் பின்பு திடீரென ஓபிஎஸ்ஐ சந்திக்க பிரதமர் விரும்பவில்லை என கூறிவிட்டார்கள். இடையில் பிரதமர் மோடி அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. அது எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அமித்ஷாவிடமோ அல்லது மத்திய அமைச்சர்களிடமோ சொல்லி ஓபிஎஸ்ஐ சந்திக்க வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இப்படி தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ பாரதிய ஜனதா கட்சி கைகழுவி வருகிறது. இதேபோன்று அதிமுகவும் ஓபிஎஸ்ஐ வெளியேற்றிவிட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஐ எப்படியாவது பாஜகவில் இணைத்துவிட வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக வளர்ச்சி பெற வேண்டும் என்பதில் அவர்களுக்கு எந்தவிதமான அவசியமும் இல்லை. ஏனெனில் ஒரு திராவிட கட்சியை தமிழகத்தில் அழித்தால்தான் பாஜகவை வளர்ச்சி பெற வைக்க முடியும். தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது பெரிய கட்சியாக உள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு பதினெட்டு சதவீத வாக்கு வங்கி கிடைத்துள்ளது. இதனை வைத்து பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்துவிட்டது, மூன்றாவது இடத்தில் உள்ளது என பாரதிய ஜனதா கட்சியினர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் அதிமுக, பாஜக என்ற இரு கட்சிகளும் தற்பொழுது கூட்டணி அமைத்துள்ளது. இதனால் இவர்களுக்கு இடையே மிகப்பெரிய கூட்டணி உருவாகும். இதனால் தமிழகத்தில் வெற்றி பெற்று விடலாம் என இவர்கள் கருதுகிறார்கள். அதே சமயத்தில் அதிமுகவின் உண்மை தொண்டர்களோ நாங்கள் ஒன்றுபட வேண்டும், முதலில் அதிமுக வலிமையான இயக்கமாக மாற வேண்டும் என்றால் ops, சசிகலா, ttv தினகரன் போன்றவர்கள் அதிமுகவில் இணைய வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக உண்மையான ஒரு வலிமையான இயக்கமாக மாற முடியும். எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுக பத்து தோல்விகளை தொடர்ச்சியாக சந்தித்து வந்துள்ளது. இரண்டு தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா தேர்தல். அந்த தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்தால் அதிமுக என்ற கட்சியே சின்னாபின்னமாக மாறிவிடும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் பயணித்த அன்வர் ராஜா சமீபத்தில் திமுகவில் இணைந்து விட்டார். திமுகவை கடுமையாக எதிர்த்து பேசி வந்தவர் இவர்தான். ஆனால் அவர் அதிமுக வரும் காலத்தில் இருக்காது, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தவறாக வழிநடத்தி வருகிறார், எடப்பாடி பழனிசாமியின் தவறான அணுகுமுறையால் அதிமுகவே அழிந்துவிடும் என்று கூறும் அளவிற்கு அதிமுகவின் நிலை உள்ளது.
தற்பொழுது அதிமுகவின் வாக்கு வங்கி சரிவில் தான் இருந்து வருகிறது. தமிழகத்தில் திமுக வலிமையாக உள்ளது. திமுகவை அழிக்க முடியாது. ஆனால் அதிமுகவை மிக விரைவில் அழித்து விடலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமியே வழிகோலுவார். எனவே அதிமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்கள் ஒரு சிலரை வேறு கட்சிக்கு அழைத்து கொண்டாலே போதும். மேலும் ஓபிஎஸ்க்கு தென் தமிழகத்திலும் டெல்டாவிலும் நல்ல செல்வாக்கு உள்ளது. ஓபிஎஸ்ஐ பாஜகவில் இணைத்துக் கொண்டால் பாஜகவின் வளர்ச்சிக்கு இது புதிய வித்திடும். மேலும் ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து ops அணியில் உள்ள முக்கிய தலைவர்களும் பாஜகவில் இணையலாம். தமிழகத்தில் பாஜக மிகப்பெரிய கட்சியாக வளர்ச்சி பெற்றுவிட்டால் மிக விரைவில் தமிழகத்தை நாம் ஆளக்கூடிய கட்சியாக மாறிவிடலாம் என்ற திட்டத்தில் தான் தொடர்ந்து பாஜக பயணித்து வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே இதை சூசகமாக பாஜகவினர் தெரிவித்து விட்டார்கள். ops தனி சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் ops அவர்களோ தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் அது அதிமுகவிற்கு உரிமை கோருவதை இல்லை என்று மாற்றிவிடும், எனவே நான் தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் என கூறிவிட்டார். இதுவே பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. தற்பொழுது ops அவர்கள் பாஜகவில் இணைய மாட்டார் என்றே அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். ops தனி கட்சியை தொடங்கும் திட்டத்தில் இருந்து வருவதாகவும், ஒன்று அதிமுகவில் இணைய வேண்டும், இல்லை என்றால் தனி கட்சி என்ற மனநிலையில்தான் ops இருந்து வருகிறார், ஒருபோதும் பாஜகவில் இணைய மாட்டார் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் இது பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிர்ச்சியாக இருப்பதனால்தான் ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து அவர்கள் சந்திக்க மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.